சசிகலா காலில் விழுந்து தான் இபிஎஸ் பதவி வாங்கினார்னு சொல்லி பேசியிருந்தீங்க. அதுக்கு ஜெயக்குமார் சொல்ல இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இது விமர்சனம் இல்லை, நான் சொல்கிறது விமர்சனம் இல்லை, உண்மையை சொல்கிறேன். அவங்க பேசுகிறதெல்லாம் ஒரு பொது மனிதனாக நீங்கள் பாருங்கள். நான் வந்து அதிமுக இல்லை, இது இல்லை, இந்த கட்சியெல்லாம் இல்லை, நானும் ஒரு கட்சியை வழி நடத்துகிறவனா இல்லை, ஒரு மகனாக பார்க்குறேன். பொதுவாக இந்த துரோகத்தை பற்றி பேசுகிறது, சமூக நீதி பேசுகிறது, சுயமரியாதை பேசுகிறது, இதையெல்லாம் பேசுகிறதுக்கு இவங்களை யாருக்காவது தகுதி இருக்கான்னு பாரு. நீங்கள் யாராவது சொல்லுங்கள், யாராவது நீங்களே சொல்லுங்கள். என்ன சிரிக்கிறீங்க?
பதில் சொல்லுங்க.
ஏங்க, ஒரு மேலே பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து இப்படியே இப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருந்ததுன்னா இது சுயமரியாதையில் வருதா? பேசியிருக்க மாட்டேன். நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு. நமக்கு வெறி வருமா வராதா? இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறது ஆரியத்தை எதிர்க்க வந்தது திராவிடம்ங்கிறாங்க. தமிழன்னு இருந்தால் நாங்கள் தமிழர்னு வச்சா பார்ப்பனன் நானும் தமிழர்னு உள்ளே வந்துருவானே அப்படின்னு தான் அதில் ஐயா ராமசாமியிலேருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டுக்கிட்டு அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறாங்க. அதானே சொல்கிறாங்க. அப்போ திராவிடம்னு இருக்கும்போது ஆரிய பெண், பார்ப்பன பெண் ஜெயலலிதா எப்படி தலைமையேற்று வந்துச்சு? எப்படி உள்ளே வந்துச்சு? 30 ஆண்டுகள் தலைவராக இருந்துச்சு, 20 ஆண்டுகளே அமைச்சராகவே இருந்தது. எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்து தான் வாங்கினீங்க. நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு போய் எடுத்துக்கிட்டீங்க. என்ன கதை விடுறீங்க? ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டிட்டுச்சு. மண்டிட்டா கூட பரவாயில்ல, குப்புற விழுந்து கும்பிட்டுருச்சு. இதில் சுயமரியாதை பேசிட்டு இருக்கிறீங்க. இதான் தன்மானமா? இதான் தமிழினத்தின் தலை நிமிர்வா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இதுதானே? கார் டயரை விழுந்து கும்பிடுறது. ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று ஆ சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது 2 பேர் இருப்பாங்க. ஒன்று எங்கள் மாமா காளிமுத்து, இன்னொரு மாமா திருநாவுக்கரசு. வேறு யாராவது சொல்லுங்கள், யாராவது வேணா ஐயா பொன்னையன் மாதிரி யாராவது ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க மூத்தவங்க. மற்ற எல்லாம் இப்படித்தான்.
இதே போல உதயநிதி காலனியும் எல்லாம் ஒண்ணுதானா?
அதையும் தான் சொல்லியிருக்கு. திமுகவோ அதிமுகவோ சுயமரியாதை பற்றி பேச இருக்கல, அதையும் தானே பேசின மேடையில். நீங்கள் அதை கேட்கலையே. ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க தரல, அதனால தானே. இது ஒரு வழக்கம். அது உண்மையே பேசணும். சமூக நீதினா பேச, சமூக நீதி நீங்கள் 10.5 வன்னியர் கொடுத்தீங்கல்ல, எங்கள் ஐயாவே எண்ணி கொடுங்கங்கிறாரு. நீ எப்படி 10.5 கொடுத்தீங்க? சட்டமாக்கியிருக்கா? செயல்பாட்டுக்கு வந்திருக்கா? இப்போ வன்னியர் நான் எனக்கு 10.5 வருதா? சும்மா வாய் வார்த்தையில் ஓட்டுக்காக சொல்லிட்டு போகிறதா? எத்தனை காலத்துக்கு இப்படி ஏமாத்துறது?